வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Travel India channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இடம் கேரளாவின் காஷ்மீர் என்று அழைக்கப்படுற பொன்முடி. வாங்க பார்ப்போம் பொன்முடியை. இங்கிலீஷில் கோல்டன் பீக்னு சொல்லப்படுற இந்த பொன்முடி மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கிற ஒரு சுற்றுலாத்தலம். பொன்முடி பார்த்திங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர். இது கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. கேரளாவில் இருக்க திருவனந்தபுரம், அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு நியரஸ்ட் ஒரு ஹில் ஸ்டேஷன் சொல்லலாம். பொன்முடி போகிறதுக்கான டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரலும் டூரிஸ்ட்டை வந்து பொன்முடியோட வந்து பீக்குக்கு போகிறதுக்கு பர்மிட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் திருவனந்தபுரத்துலேருந்து எர்லி மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்புனீங்க அப்படின்னா எயிட் ஓ கிளாக் வந்து நீங்கள் பொன்முடியோட அந்த மலையோட அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துருவீங்க. ஸோ அங்கே ஒரு டிக்கெட் கவுண்டரும் இருக்குது. அங்கே போகிற எல்லா டூரிஸ்ட்டும் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போகணும். ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபா டிக்கெட்டு. அதே மாதிரி டூ வீலர் வச்சுருந்தீங்க அப்படின்னா முப்பது ரூபா பார்க்கிங் சார்ஜ் வாங்குறாங்க. காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு கொண்ட ஊசி வளைவுகளை கொண்ட இந்த பொன்முடி மலையை நீங்கள் அடிவாரத்துலேருந்து மேலே உச்சிக்கு போய் சேர்றதுக்கு அதிகபட்சம் அரை மணி நேரம் எடுக்கும். கொண்ட ஊசி வளைவுகளை தாண்டி மேலே ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் நிறைய தேயிலை தோட்டமும் பள்ளத்தாக்குகளையும் உங்களால் பார்க்க பார்த்து ரசிக்க முடியும். ஸோ பொன்முடியோட பீக்கை அடைஞ்சிட்டோம் நம்ம இப்போ. ஸோ பொன்முடியோட பீக் நீங்கள் அடைஞ்சதுக்கப்புறம் அங்கே கீழே வாங்கின உங்களோட டிக்கெட்டை இங்கே மேலே வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களோட வண்டியை நீங்கள் பார்க்கிங் லாட்டில் பார்க்கிங் பண்ணிடலாம். பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பொன்முடியோட மலை உச்சியில் மூணு முக்கியமான வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று கோல்டன் வேலி வியூ பாயிண்ட், அதாவது தங்க பள்ளத்தாக்குன்னு சொல்லப்படுறது. ரெண்டாவது வாட்ச் டவர், அதாவது வாட்ச் டவர்லேருந்து மொத்த சுற்றி உள்ள அத்தனை மவுண்டனையும் வியூ பண்ணுறது. மூணாவது ராக் வியூ பாயிண்ட், அதாவது பாறை மட்டும் இருக்கும். அந்த பாறை மேலே ஏறி நின்றுட்டு நீங்கள் வந்துட்டு வேலியையும் வாட்ச் டவரையும் வியூ பண்ணலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போக போகிறது கோல்டன் வேலி வியூ பாயிண்ட். வாங்க பார்க்கலாம் கோல்டன் வேலி வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம இப்போ கோல்டன் வேலி வியூ பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து நிழற்குடையெல்லாம் அமைச்சிருக்காங்க. டூரிஸ்டெல்லாம் இந்த நிழற்குடையில் உட்காந்துட்டு இந்த வேலியை ரசிக்கிறதுக்காக இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இப்போது கோல்டன் வேலி வியூ பாயிண்ட்டோட மேலே நின்றுட்டுருக்கேன். நான் இப்போ இறங்கி கீழே ஒரு முந்நூறு மீட்டர் கீழே இறங்கி போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது இந்த வேலி அப்படின்ட்டு. நீங்கள் பார்க்கலாம், இங்கே அங்கங்கே நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு இந்த வேலியை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்மளால் நிற்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு வந்துட்டு காற்று பயங்கரமாக வீசுது. உங்களுக்கு சத்தம் கூட நல்லா கேட்கும். நான் அங்கே போய் ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து இங்கே வந்து உட்காந்துட்டேன். இப்போ உங்களுக்கு அதை திருப்பி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் நம்ம எவ்வளோ தூரத்தை நான் வந்துட்டு இறங்கி வந்திருக்கேன் அப்படின்னு. மேலே இருக்கிறவங்க எவ்வளோ சிறியதாகிட்டு தெரியுறாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாட்ச் டவர். என்ட்ரன்ஸ்லேருந்து ரைட் சைடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ச் டவர் வரும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கும், இருந்தாலும் நம்ம வாட்ச் டவரை போனால் தான் அதோட வேல்யூ என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் வாட்ச் டவருக்கு நடந்து மேலே ஏறி போயிட்டு இருக்கேன். வாட்ச் டவரை போகிறதுக்கு முன்னாடி வாட்ச் டவர்லேருந்து உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் வியூ தெரியும். ஸோ நான் அந்த ஹில் வியூ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாட்ச் டவர் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ நான் அந்த ஹில் வியூவை நோக்கி போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் தெரியுது. அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாறை இருக்குது. நான் அது மேலே போய் உட்காந்துட்டு அந்த ஹில் வியூவை பார்க்கலான் இருக்கேன். நான் அந்த மரத்துக்கு அடியில் இருக்க அந்த பாறை மேலே ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு இப்போ அந்த ஹில்லை நம்மளால் கிளியராக பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் அந்த ஹில் இந்த மழையை நல்லா ரசிக்க முடியும். இந்த பாறையிலேருந்து அப்படியே திரும்பி நம்ம நடந்து வந்த பாதையை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஸ்கையும் இந்த மழையும் ஒன்றா இணையிற போ எப்படி நம்ம வந்து கடலோட ஒரு முனையிலேருந்து பீச்சிலேருந்து அந்த முனையை பார்க்கும்போது வானமும் கடலும் சேர்ந்தது மாதிரி தெரியுமோ அதே மாதிரி ஒரு வியூ இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த பாறை மேலே உட்காந்துட்டு திரும்பி நீங்கள் வந்துட்டு நடந்து வந்த பாதையை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கையும் அந்த மழையும் ஒன்றா இணைஞ்சிருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இப்போ நான் வாட்ச் டவர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ யாரையும் வாட்ச் டவர் மேலே ஏறி நின்று பார்க்கறதுக்கு விடுறதில்ல. ஆனால் வாட்ச் டவர் இருக்கிற அந்த மலையே உயரமான இடத்துல தான் இருக்குது. அந்த வாட்ச் டவருக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்குது. நான் அது மேலே தான் இப்போ உட்காந்துட்ருக்கேன். அந்த பாறையிலேருந்து நான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அந்த பாறையிலேருந்து நம்ம ஏற ஆரம்பித்த அந்த பார்க்கிங் இடத்துலேருந்து அப்படியே ரைட் சைட்லேருந்து அப்படியே சுற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பார்க்கிங் லாட்டு, பார்க்கிங் லாட்டுக்கு அடுத்து அந்த ராக் வியூ தெரியும். ராக் வியூவுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கோல்டன் வேலி வியூ இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற மலைகள் எல்லாம் தெரியும். இதோட நம்ம பொன்முடி பயணம் முடியுது. இப்போ நான் திரும்பி திருவனந்தபுரம் போகிறேன். இனி வேறு ஒரு புதிய இடத்துலேருந்து சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட இருந்து நான் இப்போ பாய் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுபோல் மேலும் பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.